வாங்க. நான் ஒருத்தங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன், கண்ணுக்கு தெரியல, நீ பாட்டுல போயிட்டு இருக்கிற. இன்னைக்கு எவ்வளவு வருமானம்? என்ன மேன் இது? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓட்டி 30 ரூபா தானே? குதிரைக்கு கொள்ளு வாங்குறதுக்கு கட்டுப்படி ஆகாத போல இருக்க.
அதுக்கு நான் என்ன பண்றது? வழியில போறவங்களை கையை பிடிச்சு அழுக்க முடியும்? அதுலயும் நம்ம குதிரையை பார்த்தா வர்ற டூரிஸ்டுகளுக்கு வாழ்க்கையை வெறுத்துரும்.
No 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 no, இப்படி அடாபடித்தனமா பதில் சொல்லக்கூடாது. வரக்கூடிய டூரிஸ்டுங்களை கேர்வஸ் பண்றதுங்கிறது அது ஒரு பெரிய கலை. அதை ஒழுங்கா கத்துக்க முடியல. இப்படி பொறுப்பு இல்லாம பதில் சொன்னா எப்படி?
பொறுப்பை பத்தி நீ எனக்கு சொல்றியா? இத்தனை வயசாச்சு, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? இந்த பங்களா வாட்ச்மேன் மாதிரியா நீ உட்காந்துருக்க? முதலாளி ட்ரெஸ், முதலாளி பைப்பு, முதலாளி ஷூ ஏன்னா ஒண்ணு விட்டு வச்சிருக்கியா? பெரிய டாடா பிர்லா மாதிரியே நீ உட்காந்துருக்க.
என்ன மட்டும் குத்தம் சொல்லாதடா. நீ முதலாளி துணி தானே போட்டுட்டு இருக்கிற.
நான் ஒண்ணும் உன்ன மாதிரி தெரியாம திருட்டுத்தனமா எடுத்து போடல, முதலாளிகிட்ட கேட்டு வாங்கி ஆல்டர் பண்ணி போட்டிருக்கேன்.
ஆமா, எடுத்து ஊத்திக்கிட்டா என்ன, இறங்கி முங்கினா என்ன, எப்படியும் குளியல் ஒண்ணுதானே.
வாய் பேசல என்னைக்குமே நீ சளைக்க மாட்டிய. சத்தியமா சொல்றேன்ப்பா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு முதலாளி போன் பண்ணாம திடீர்னு நீங்க வந்து நிக்க போறாரு, அன்னைக்கு இருக்கு உனக்கு தீபாவளி விசேஷம்.
ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய கெஸ்ட் ஹவுஸ் வாட்ச்மேன்களுக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம். ஏன்னா முதலாளி எப்பவோ 6 மாசத்துக்கு ஒரு தடவை சீசனுக்கு இங்க வரப்போறாரு. அது வரைக்கும் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணலன்னா துருப்பிடிச்சு வேஸ்டா போயிடும். அதனாலதான் அடிக்கடி யூஸ் பண்றது. இதுக்கே இப்படி சொல்றிய? அந்த எதிர்த்த மாடியில பாரு ஒரு காட்சிய.
ஷோ, மண்டு மண்டு.
எப்படி ஒரு செட்டப்பா உட்கார்ந்திருக்காங்க பாத்தியா? அவங்கள பார்த்தா யாராவது பங்களா வாட்ச்மேனு சமையல்காரின்னு சொல்ல முடியுமா? அவன் கொடுத்து வச்சவன். அவங்க முதலாளி சமையலால சேர்த்து வச்சிருக்கிறாரு. நானும் நம்ம முதலாளி கிட்ட சொன்னேன், முதலாளி நீங்க ஒரு சமையல் ஆளை சேர்த்துருங்க, நீங்க வந்து போகும்போது உங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுவா, ஏதோ நீங்க இல்லாதப்ப நானும் கொஞ்சம் சௌகரியமா சாப்பிட்டுக்குவேன். சிங்காரம் நீ இருக்கும்போது சமையல்காரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. என் டிஃபன் அவருக்கு அவ்வளவு பிடிச்சு போயிருக்கு.
என்ன சிங்காரம், இந்த ஆளுக்கு சுட்டு போட்டாலும் சீட்டாட்டம் வராது, நீங்க வரீங்களா?
ஏண்டா கண்ணியப்பா, ஆளு மட்டும் திறமா இருக்கிறியே, ஆட்டத்தோட சாமர்த்தியம் வேணா?
அட போங்கண்ணே, நானே போயிட்டு எத்தனை விதமா ஆடி பார்த்துட்டேன், கரையேற முடியல. நீங்க மட்டும் வந்து என்ன சாய்ச்சிட போறீங்க?
எதுலயுமே ஒரு நினைவு துணியை வேணும்டா. குளிக்க வைமா வந்துடுறேன். டேய் சீக்கிரமா குளிச்சுட்டு வந்து போனு பக்கத்துல உட்கார்றா. வேலை. ஒரு வாரமாவே நம்ம பையன் காரெல்லாம் செக் பண்ணி தயாரா வச்சிருக்கிறானுங்க. 6 மணிக்கெல்லாம் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சிடுறேன். கூட எத்தனை பொண்ணுங்க வர்றாங்க? இப்ப தயார் பண்றதுக்காக கேட்டேன். 5-6 பேர் என்னங்க, எத்தனை பொண்ணுங்க வேணும்னாலும் வரட்டும், நான் இருக்கிறேன், பையன் இருக்கிறான், நல்லபடியா கவனிச்சிடுறோம். முதல்ல நீங்க வைப்பீங்கன்னு பார்த்தேன், இல்ல நானே வச்சுட்டுங்களா? சரிங்க. லட்சுமி, இங்க வாமா.
என்னப்பா? இருங்கப்பா, சாதம் தாளிச்சிட்டு இருக்கேன், அப்புறமா வரேன்.
அட அதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை என் மனசுல போட்டு தாளிச்சுட்டு வாமா அண்ணா.
என்னப்பா?
இல்ல, முதலாளி பொண்ணு ஊருக்கு வரேன்னு போன் வந்ததுல இருந்த உங்க அண்ணன் போக்கு ஒரு மாதிரியா இருக்கேன். கிராப்பு வெட்டிக்கிட்டான், புது துணியை போட்டுக்கிட்டான், புடிச்சு எடுத்து மாட்டிக்கிட்டான். காலையில 7:30 மணிக்கு வர வேண்டிய ரயிலுக்கு கோழி கூப்பிட 5:30 மணிக்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டான். ஒரு வேளை இவனுக்கு அந்த பொண்ணுக்கும் அப்படி இப்படி ஏதாவது இருக்குமா?
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இருக்காதுப்பா.
இல்லம்மா, நானும் 5-6 வருஷமா பாத்துக்கிட்டே இருக்கிறேன். முதலாளி ஒவ்வொரு தடவையும் சீசனுக்கு வரும்.
கொஞ்சம் இரு. ஏ சங்குலி,
என்னங்க சொன்ன பணா?
இங்க வாங்க.
என்னங்க சொன்ன பணா?
என் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கேன்.
என்னது போட்டோவா? நீங்க எவ்வளவு பெரிய மனுஷரு, உங்க கூட உட்கார்ந்து நான் போட்டோ எடுத்துக்கலாங்களா?
பரவாயில்ல, உட்கார்றா.
இல்லைங்க, உங்க கூட சரிக்கு சரிக்கு உட்கார்ந்து அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க.
நான் ஆசையா கேட்கறேன்ல.
ஆசையாவா? உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
இப்ப நான் எதுக்காக உங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டேன் தெரியுமா?
அதான் ஆசைன்னு சொன்னீங்களே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிட்ட. இவன் என்கிட்ட 3000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கான், இவன் 5000 ரூபாய் வாங்கியிருக்கான், நீ 10,000 ரூபாய் வாங்கியிருக்க. திடீர்னு யாராவது ஊரை விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோ, போலீஸ்க்கு அடையாளம் காட்ட வேண்டாம். அதுக்காக தான் எடுத்துக்கிட்டேன். ஆசையா ஆசை.
ரெடியா? சரிங்க. மாமூலா போடுற மாதிரி பெரிய சைஸ் தானுங்க.
ஆமா, நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர்ற வேலை இருக்கு. வரும்போது கடைக்கு வர்றேன், போட்டோ ரெடியா இருக்கணும்.
ஏங்க என்னங்க புள்ள ரொம்ப லட்சணமா இருக்குல்ல?
லட்சணமா கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டுடா.
யோ இங்க வாயா. நடுவால இருக்க அந்த பொண்ணு யாரு?
அதை நான் எடுக்கலைங்க, முதல் எடுத்தது.
யார் எடுத்தா என்ன? யாருன்னு கேக்குறேன்ல.
இத பாருங்க, சுத்தி வர 30 கிராமம் இருக்குது. தினசரி 40-50 பேர் போட்டோ எடுக்க வர்றாங்க. நாங்களும் வாரத்துக்கு 3 நாள் கல்யாணத்துக்கு போறோம். யாரு என்னங்கிற வாரம் எப்படிங்க தெரியும்?
சரி, யார் என்ன நான் கண்டுபிடிச்சுக்கிறோம், அந்த போட்டோ கொடு.
ஐயோ, விளம்பரத்துக்கு வச்சது கொடுக்க கூடாதுங்க.
யாருக்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? அரஞ்சனா பாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ. போடா போய் வரா.
ஏய், ஏன் அந்த ஆளுட்டு போய்
நீங்க சும்மா இருங்க. இந்த காலத்துல இப்படி இருந்தா மதிப்பு, இல்லைன்னா அவன் இழிச்சவன் நம்மள ஏறி மீச்ச மாட்டானுங்க.
ஒரு 500 ரூபாய் பணமாவது கொடுங்களேன்.
500 என்னையா, 1000 வேணாலும் தர்றேன். டேய் செம்பிள்,
ஏங்க, எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த போட்டோவையும் கையோட வாங்கி போயிட்டான்னு வைங்க, யார் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். கல்யாண செலவு ஒன்னாயிரம் இல்ல?
யோ, அது அயல்நாட்டு பொண்ணியா?
தெரியும், பொள்ளாச்சி தாண்டி தானே? அதையும் தாண்டியா? சரி வேண்டாம் விடு. ஏன் அந்த போட்டோ ஒரே தூசும் தும்பமா இருக்க, அதெல்லாம் தொடச்சு அழகா வைக்கிறது இல்லையா? இங்க என்ன ஒரே மண்ணா இருக்கு? ஓ, அதுல இருக்கா? சரி, அதுவும் நல்லதா இருக்கு, பரவாயில்ல விடு.
ஏன்னா சிம்பிளி, பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அங்க நிறைய டிரைவர் கண்டக்டர் எல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ணை எந்த ஊர்லயாவது பாத்துருக்காங்கன்னு சொல்லி விசாரிச்சு வரையா?
நல்லா இருக்க. இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது? பாக்குறவன் என்ன பைத்தியக்காரன் நினைக்க மாட்டான்?
இப்பவே உன்னை பார்த்தா அப்படித்தான்டா இருக்கு.
அது சரி,
நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்சா நம்ம என்ன பண்றது?
நம்மளை பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் இருந்தா என்ன பண்றது?
ஆரம்பத்திலேயே அபசகனமா பேசாதடா. இந்த பொண்ணு எனக்குன்னே பிறந்தவ, நிச்சயமா இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது. எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு.
ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுங்க, நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன். இந்தாங்க, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும். ஐயோ, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும், புரியுதா?
வரும் வரும், கண்டிப்பா வரும்.
இழிச்ச சந்தோஷம்.
என்ன சரி சரி.
காணவில்லை, காணவில்லை. என்னடா அது காணவில்லைன்னு போட்டு கீழே என்னென்னமோ எழுதியிருக்கு?
அதாங்க அந்த பொண்ணுக்கு பைத்தியம், அதனால காணாம போயிடுச்சு. யார் கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசுன்னு கொடுத்துருக்கேன்.
அறிவு கட்டவனே, நான் கட்டிக்க போற புள்ள அது எதுக்கு நான் பைத்தியம் பேப்பர்ல போட்டேன்?
ஆனா புரியாத ஆளா இருக்கீங்களே. அந்த பொண்ணு போட்டோ பேப்பர்ல போட்டதானே போலீஸோ இல்ல வேற யாராச்சும் நேர்ல கூட்டு வருவாங்க, இல்ல நமக்கு தகவல் கொடுப்பாங்க.
இப்படிக்கு என்னடா இது இப்படிக்குன்னு போட்டு கீழே என் பேர் இல்ல வேற ஏதோ பேர் மாதிரி இருக்கு.
நம்ம சூனா பானா பேரு.
சூனா பானா யார்? நம்ம ஊர் செட்டியாரா?
ஆமா.
எதுக்கு என் பேருக்கு பதிலா அந்த ஆள் பேர் கொடுத்த?
வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது வில்லங்க வந்துச்சுன்னு வைங்க, அவர் மாட்டிக்கிட்டோம். அதனாலதான் அவர் பேர்.